ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். YesuvidamPovom நிகழ்ச்சியின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மறுபடியும் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் குடும்பத்தாருக்கும் தயவு செய்து அறிமுகப்படுத்துங்கள். நிச்சயமாக இந்த நிகழ்ச்சியின் மூலமாய் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். ஒரு வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதம் எண்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தினுடைய முதல் பாகம். கர்த்தர் நன்மையானதை தருவார். இந்த புதிய நாளில் காலை வேளையிலே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களுக்கு அவர் நன்மையானவைகளை தருவார். நம்முடைய ஆண்டவர் எப்பொழுதும் தம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மையானவைகளை தருகிற தேவனாக இருக்கிறார். நம்முடைய ஆண்டவரிடத்தில் அதிகமான நன்மைகள் உண்டு. நீங்களும் நானும் விசுவாசத்தோடு அதை பெற்றுக்கொள்ள வேண்டும். அநேக நேரங்களில் நாம் சோர்ந்து போகிறோம், புலம்புகிறோம். ஆண்டவரை அறிகிற அறிவு நமக்கு இல்லாதபடினால் அநேக நேரத்தில் அவரை சந்தேகப்படுகிறோம். ஆனால் நம்முடைய தேவன் ஒரு நாள் தீமை செய்கிற கர்த்தர் அல்ல. அவர் நமக்கு நன்மையானதை தருகிற தேவன். இந்த நாளில் விசுவாசத்தோடு அவருடைய முகத்தை நோக்கி பாருங்கள். ஆண்டவரே, இந்த நாளுக்குரிய நன்மைகளை மாத்திரமல்ல, இந்த மாதத்துக்குரிய, இந்த வருடத்திற்குரிய வருகிற காலங்களின் என்னுடைய வாழ்நாளெல்லாம் நான் உம்முடைய சமூகத்திலே மகிழ்ந்து களி கூறும்படி எனக்கு நன்மையானவைகளை தாரும். என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் நன்மையானவைகளை தாரும். என்னுடைய குடும்ப வாழ்க்கை நன்மையானவைகளை தாரும். என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை நன்மையானவைகளை தாரும். என்னுடைய ஊழியத்தில், என்னுடைய சபையில், எங்களுடைய தேசங்களில் நன்மையானவைகளை கட்டளையிடுவீராக. இந்த நாட்களில் சத்துருவாகிய சாத்தான் அநேக தீமைகளை கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் செய்து கொண்டு வருகிறான். அவனுடைய தந்திரங்கள் அதிகமாக இந்த நாட்களில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அவனுடைய பொல்லாத தந்திரங்களை அறிந்து நீங்களும் நானும் தேவனிடத்திலிருந்து நன்மைகளை பெற்றுக்கொண்டு நம்முடைய ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட்டு அந்த நன்மையானவைகளை கொண்டு சத்துருடைய தீமைகளை முறியடித்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்கள் பெயரை பெருமைப்படுத்துவார். கர்த்தர் நன்மையானவைகளை தருவார். ஆமேன். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மிடத்தில் அநேக நன்மையானவைகள் உண்டப்பா. பரலோகத்தின் பலகணிகளை திறந்து நீர் எங்களை ஆசீர்வதிக்கிற தேவன். இந்த காலை வேளையில உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் அவர்களுக்கு தேவையான நன்மைகளை தந்து எல்லா தீமைகளையும் அகற்றி உம்முடைய பிள்ளைகள் ஜெயம் பெற்று வாழ, சத்துருடைய சதி ஆலோசனைகளை ஜெயித்து மேன்மையான காரியங்களை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயங்களில் இருக்கிற போராட்டங்கள், சந்தேகங்கள், குழப்பங்கள் மாறட்டும். கர்த்தர் எங்களுக்கு நிச்சயமாகவே நன்மையானவைகளை தருவார். ஏனென்றால் என் தேவனுடைய வார்த்தை அப்படித்தான் சொல்கிறது. நான் அவருடைய வார்த்தையை நம்புகிறேன். என் கர்த்தரை விசுவாசிக்கிறேன். அவர் எனக்கு இந்த நாளில் நன்மையானவைகளை தருவார். அப்படியே ஆகட்டும் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். ஆமேன்.